ungaludan stalin முகாம் எ. வ. வே. கம்பன் பங்கேற்பு. பெரணமல்லூர் ஒன்றியம் அருமந்தை பகுதியில் நடைபெற்ற ungaludan stalin முகாமில் மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் எ. வ. வே. கம்பன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பெரணமல்லூர் அடுத்த அருமந்தை, நரியம்பாடி, எஸ். காட்டேரி, மேலானூர் கிராமங்களை உள்ளடக்கிய கிராமங்களுக்கான ungaludan stalin முகாம் நேற்று அருமந்தை பகுதியில் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு பி. டி. ஓ. குப்புசாமி தலைமை வகித்தார். தாசில்தார் அகஸ்தீஸ்வரர், பி. டி. ஓ. பரணிதரன், முன்னாள் எம். எல். ஏ. பாண்டுரங்கன், ஒன்றிய செயலாளர் மனோகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் எ. வ. வே. கம்பன் கலந்து கொண்டு அதிகாரிகளிடம் பொதுமக்களின் மனுக்கள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து உடனடியாக தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசினார். இதில் பல்வேறு துறை சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் திரளானோர் கலந்து கொண்டனர்.